Praise the Lord. மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. நமக்கு சில வார்த்தைகள் வந்த உடனே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். நம்மளை எல்லாரும் கைவிட்டாலும் இந்த வசனம் கைவிடாது. இந்த வசனம் நம்ம ஒரு உயர்ந்த ஆசீர்வாதத்தை கொண்டு போய் சேர்க்கும். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேர் வாக்கு பண்ணியிருப்பாங்க, எத்தனையோ ஜனங்கள் நமக்கு வாக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களால செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தா அதில் தேவ சித்தம் நமக்கு வரணும், தேவ கிருபை வரணும், தேவ தயவு வரணும். அதிலெல்லாம் நம்ம சரியாக இருக்கும்போது தான் அந்த வார்த்தையின் ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வந்து சேரும். சில நேரத்தில் யாரோ ஒருவர் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை நமக்கு அற்புதமாக நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன நடக்கணும் அப்படின்னா தேவ தயவு இருக்கணும். மனுஷர்களிடத்துல தயவு கிடைக்கணும், இரக்கம் கிடைக்கணும். அப்போ தேவ தயவு வந்தால் தானே நமக்கு ஒரு அற்புதம் நடக்கும். அப்போ ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுறார் பாருங்கள், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், அது தேவ சித்தம். ஆனால் அதே வேளையில் அந்த மெழுகுவர்த்தி இருக்குது கேண்டில், அந்த கேண்டிலோட சுபாவம் தன்னை உருக வைத்து மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது. அதே போல் நாம் நமக்காக வாழாவிட்டாலும் நம்மை படைத்த தெய்வத்திற்காக நாம் வாழும்போது நாம் கூட இருக்கிறவர்களெல்லாம் அந்த வெளிச்சத்தின் ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்வார்கள். சில நேரத்தில் நமக்கு சப்போர்ட்டு யாருமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு உக்காந்துருப்போம். உங்களை கர்த்தர் வெளிச்சமாக வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நீங்கள் இருக்கணும். அதான் சொல்லி, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. நிறைய நேரங்களில் ஆண்டவருக்காக ஷைன் பண்ணவங்க எல்லாமே இன்றைக்கி நல்லா தான் இருக்கிறாங்க. நம்முடைய விசுவாசத்தை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்கும். நாம் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான். சிலர் ஏசப்பட்ட கேட்பாங்க, ஆண்டவரே இன்றைக்கி 5000 ரூபா தேவைப்படுகிறது, 10,000 ரூபா தேவைப்படுகிறது, இன்றைக்கி எங்களுக்கு கடன் இவ்வளோ இருக்குது, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் அருள் புரிவார். சிலர் கேட்பாங்க, ஆண்டவரே எங்களுக்கு சில கோடி ரூபா பணம் தேவைப்படுகிறது, உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவர் அவங்களுக்கும் அற்புதம் செய்கிறார். சிலர் கேட்பாங்க, எனக்கு 100 கோடி ரூபா தேவைப்படுகிறது, என் பிஸ்னஸ் ஆஸ்வதிக்கப்படணும். கர்த்தர் அவங்களுக்கு உதவி செய்வார். நம்முடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் இருக்கும்.
ஆண்டவர்கிட்ட கேட்போமே. ஹாஸ்பிட்டலில் மரண படுக்கையில் அடுத்தது நம்முடைய வாழ்க்கை இருக்காது என்ற ஒரு மோசமான சூழ்நிலையில் அவ்வளவுதான் என்ற நிலைமையில் வாழ்ந்துட்டு மரிக்க போகிற நேரத்தில் ஒரு சகோதரி மூலமாக அந்த பால்யாங்கிசோக்கு ஒரு வார்த்தை வந்தது, பைபிள் வந்தது, வாழ்க்கை வந்தது, வெளிச்சமாக கர்த்தர் மாற்றினார். என் அன்பு பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் பிஸ்னஸ் மேனாக பிஸ்னஸ் உமனாக வச்சிருக்கிறார் அப்படின்னா அதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் கையில் நிறைய பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏசப்பட்ட கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ஜெபத்தை நடத்துங்க. ஒருவேளை நீங்கள் ஊழியத்தின் பாதையில் இருக்கிறீங்க, என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஏசப்பாவுடைய சித்தம் உங்களுடைய லைஃப்பில் எப்படி இருக்கணும், அந்த பிதாவின் சித்தத்துக்கு நிறைய நடத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் நிதானிச்சு பாருங்கள். ஏன்னா நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதுன்னு கர்த்தர் ஏன் சொல்லணும்? அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறது, உங்களை தேடி வரும். அவர் வந்து வாசல் கதவை தட்டுவார். உங்களுடைய தேவைகளை கர்த்தர் பூர்த்தி செய்வார். எத்தனையோ நேரங்களில் நான் தடுமாறின காலங்களில் எனக்கு இயேசப்பா எத்தனையோ நேரங்களில் எனக்கு உதவி செய்திருக்கிறார். சில நேரத்தில் மன சோர்வாய் நான் இருக்கும்போது திடீரென்று கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்திருக்கிற காலங்கள் எத்தனையோ காலங்கள் உண்டு. ஆஃப்டரால் எனக்கே கர்த்தர் இந்த அற்புதத்தை செய்யும்போது நீங்கள்லாம் ஏமாத்துறோம், என்ன செய்யறதுன்னு தெரியலையே, என்னைய எல்லாரும் கைவிட்டாங்களே, எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையே நினச்சிட்ருக்கீங்களே. நீங்கள் மறைஞ்சிருக்க மாட்டீங்க. ஏசப்பா உங்கள் கூட இருக்கிறார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க. நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டவங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. கவலைப்படாதீங்க. இந்த பரிசுத்த மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. எத்தனையோ நேரங்களில் நான் ஏசப்பாவை நம்பி நான் வாழ்ந்த நாட்களெல்லாம் அற்புதங்களை செய்திருக்கிறார். அவரை நம்பாமல் உலகத்தை யாராவது மனுஷன் பேச்சை நம்பும்போது வேதனை நான் அனுபவிச்சிருக்கிறேன். நீங்கள் யார் பேச்சையும் நம்பாதீங்க. ஏசப்பா உங்கள்கிட்ட பேசியிருக்கிறார் அப்படின்னு செய்வார், செய்து முடிப்பார். ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வான்னு சொன்னார்னு செய்வார். உங்களுக்கு சுகம் கொடுப்பேன்னு சொன்னால் செய்வார். உங்களுக்கு அற்புதம் தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தால் கர்த்தர் செய்வார். உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் அப்படின்னு சொன்னால் செய்வார். பல தேசங்களுக்கு கர்த்தர் உங்களை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொன்னார்னா செய்வார். நிறைய ஆத்துமாக்களை தருவேன் அப்படின்னு சொன்னால் செய்வார். நீங்கள் அநேக ஜாதியில் கடன் கொடுப்பீங்க, நீங்களும் கடன் வாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் நிச்சயம் அதுவும் செய்வார். அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். உங்களை யாரும் மறைக்க முடியாது. தேவனுடைய வார்த்தையை உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.